என் தங்க பிள்ளையே, உன் இல்லம் ஆலயமாக மாறும் அந்த நிமிடம் காமாட்சி அம்மன் அருளால் உன் வாழ்க்கையில் உருவாகப் போகிறது என்பதை நீ உணர்ந்திருக்கிறாயா? ஒரு ஆலயம் என்றால் என்ன? அது வெறும் கற்சிலைகளால் ஆன கட்டிடம் அல்ல, அது ஒரு உயிரோடு இருக்கும் சக்தி மையம். அதுபோல் உன் இல்லமும் காமாட்சி அம்மன் அருள் தங்கும்போது ஒளியாலும் ஆசீர்வாதத்தாலும் நிறைந்த சக்தி மையமாக மாறிவிடும். என் தங்கமே, நீ உன் இல்லத்தில் ஒரு விளக்கேற்றினாலும் அது ஒரு ஆலய தீபம் போல் விளங்கும். நீ உன் குடும்பத்தாருடன் சேர்ந்து சிரித்தாலும் அது ஒரு புனித மந்திரம் போல் ஒலிக்கும். உன் இல்லத்தில் ஒவ்வொரு சுவாசமும், ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு செயலும் காமாட்சி அம்மன் அருளால் தூய்மையடையும். உன் இல்லத்தின் வாசல் வழியாக வருபவர் அனைவரும் ஒரு தெய்வீக ஒளியை உணர்வார்கள். அது தான் உன் இல்லம் ஆலயமாக மாறியிருப்பதற்கான அடையாளம். என் தங்க பிள்ளையே, காமாட்சி அம்மன் உன் இல்லத்தில் தங்கும்போது உன் மனதில் இருக்கும் சந்தேகம், பயம், துக்கம், ஏமாற்றம் அனைத்தும் நீங்கிவிடும். உன் இல்லத்தில் ஒரு துளி சண்டையும் நிலைக்காது. அவள் அருள் உன் இல்லத்தை புனிதமான ஆலயமாக மாற்றும். உன் இல்லத்தின் நடுவில் அமர்ந்திருக்கும் அம்மன் சிரிப்பு உன் குடும்பத்தில் ஒற்றுமையை உருவாக்கும். அவள் அருள் காரணமாக உன் இல்லத்தில் வரும் ஒவ்வொரு விருந்தினரும் ஆசீர்வாதத்துடன் திரும்பிச் செல்வார்கள். என் தங்கமே, ஒரு ஆலயத்தில் நாம் சென்றால் நம் மனம் அமைதி அடைகிறது. அதுபோல் உன் இல்லத்திலும் மன அமைதி நிலைக்கும். நீ காலை எழுந்து தண்ணீர் ஊற்றி காமாட்சி அம்மன் பெயரை உச்சரித்தால் உன் இல்லத்தின் ஒவ்வொரு மூலையும் தெய்வீக காந்தியால் நிரம்பும். உன் இல்லத்தில் உன் பிள்ளைகள் சிரித்து கொண்டே விளையாடுவதை பார்த்தால் அது ஆலயத்தில் கேட்கும் மணி ஒலியோடு சமமாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் இல்லம் ஆலயமாக மாறும் அடையாளங்களை நான் சொல்கிறேன். முதலில் உன் மனதில் இருந்து தேவையற்ற கோபம், சண்டை, சந்தேகம் அனைத்தும் நீங்கும். அடுத்து உன் இல்லத்தில் செல்வம் அடிக்கடி வந்து சேரும். வீணான செலவுகள் குறையும். பிறகு உன் இல்லத்தில் பிள்ளைகள் கல்வியிலும் வாழ்க்கையிலும் உயர்ந்த இடம் பெறுவார்கள். உன் இல்லத்தில் யாரும் நோயால் அவதிப்படாமல் ஆரோக்கியமாக வாழ்வார்கள். இதை எல்லாம் நீ உணர்ந்தால் உன் இல்லம் ஆலயமாக மாறியிருப்பதை நிச்சயம் அறிந்து கொள். என் தங்கமே, காமாட்சி அம்மன் அருளால் உன் இல்லம் ஆலயமாக மாற நீ செய்ய வேண்டியது மிகவும் எளிமையானது. தினமும் காலை எழுந்தவுடன் அவள் பெயரை மனதில் உச்சரித்து ஒரு துளி நீர் அவள் பாதத்தில் ஊற்றுவதை மனதில் நினைத்துக்கொள். உண்மையில் நீ அவள் பாதத்தில் நீர் ஊற்றாவிட்டாலும் பரவாயில்லை, மனதில் நினைத்தாலே அது செயல்படும். தினமும் மாலை ஒரு தீபம் ஏற்றி, அம்மா, என் இல்லத்தை ஆலயமாக மாற்று என்று சொல்லிவிடு. அந்த ஒரு வார்த்தையே உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. என் தங்க பிள்ளையே, உன் இல்லத்தில் ஒவ்வொரு மூலையிலும் சுத்தம் இருக்க வேண்டும். ஆலயத்தில் எப்படி தூசி இருந்தால் நம்மால் சகித்து கொள்ள முடியாது, அதுபோல் உன் இல்லமும் சுத்தமாக இருந்தால் மட்டுமே அம்மன் அருள் நிலைக்கும்.
சுத்தம் மட்டுமல்ல, உன் மனமும் சுத்தமாக இருக்க வேண்டும். பிறரை பற்றி கெட்ட எண்ணம் வைக்காமல் எல்லோருக்கும் நன்மை வேண்டி பிரார்த்தனை செய்தால் காமாட்சி அம்மன் உன் இல்லத்தில் நிரந்தரமாக தங்கியிருப்பாள். என் தங்கமே, உன் இல்லத்தில் வரும் ஒவ்வொரு விருந்தினரையும் அன்புடன் பாராட்டிக் கொள்ளும் போது காமாட்சி அம்மன் உன் வீட்டை ஒரு ஆலயமாக கருதி மகிழ்ச்சி அடைவாள். அவள் அருள் உன் குடும்பத்தில் எப்போதும் பரவிக்கொண்டே இருக்கும். நீ உன் இல்லத்தில் எதையும் சண்டையின்றி அன்புடன் நடத்தினால் அது ஆலயத்தில் காணும் தெய்வீக சூழ்நிலை போல் இருக்கும். என் தங்க பிள்ளையே, ஆலயத்தில் நாம் பெறும் ஆனந்தம் போலவே உன் இல்லத்திலும் கிடைக்கும். நீ உன் குடும்பத்துடன் சேர்ந்து சாப்பிடும் உணவு பிரசாதமாக மாறும். நீ உன் பிள்ளைகளுக்கு கூறும் வார்த்தைகள் ஆசீர்வாதமாக மாறும். நீ உன் கணவருடன் அல்லது மனைவியுடன் பேசும் வார்த்தைகள் மந்திரமாக மாறும். இது தான் காமாட்சி அம்மன் அருள் உன் இல்லத்தை ஆலயமாக மாற்றியிருப்பதற்கான மிக பெரிய அடையாளம். என் தங்கமே, காமாட்சி அம்மன் உன் இல்லத்தை ஆலயமாக மாற்றும் போது உன் வாழ்க்கையில் திடீர் வெற்றிகளும் ஏற்படும். நீ எதிர்பாராத சந்தர்ப்பங்களில் நல்ல செய்திகள் கேட்பாய். உன் வீட்டிற்கு வரும் அஞ்சல் கூட நல்ல தகவல்களை கொண்டிருக்கும். உன் இல்லத்தில் பொருளாதார சிரமங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் மறைந்து போகும். எப்போதும் உன் கையில் பணம் நிறைந்திருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் இல்லத்தில் ஒவ்வொரு மூலையும் ஆலயமாக மாறியிருப்பதை நீ உணர்ந்தபின் பிறர் வீடுகளுக்கு போகும்போதும் அதே தெய்வீக ஆற்றலை எடுத்துச் செல்லுவாய். உன் வார்த்தைகள் பிறருக்கு ஒளியையும் நம்பிக்கையையும் தரும். உன் சிரிப்பு அவர்களுக்கு புனிதமான பிரசாதம் போல இருக்கும். இதுவே உன் இல்லம் ஆலயமாக மாறியதின் மிக பெரிய சான்று. என் தங்கமே, காமாட்சி அம்மன் உன் இல்லத்தில் தங்கி இருப்பதை தினசரி நினைத்து கொண்டால் உன் வாழ்க்கை என்றும் புனிதமானதாக மாறும். நீ வாழும் இல்லம் உலகத்துக்கே ஒரு ஆலயமாக தெரியும். உன் குடும்பம் அனைவருக்கும் முன்னுதாரணமாக இருக்கும். உன் இல்லம் என்றுமே ஒளியாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பியிருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் இல்லம் ஆலயமாக மாறியிருப்பதை உணர்ந்து அதற்காக நன்றி கூறு. காமாட்சி அம்மன் அருள் என்றுமே உன்னை வழிநடத்தும். உன் இல்லம், உன் வாழ்க்கை, உன் மனம் அனைத்தும் ஒரே நேரத்தில் ஒரு ஆலயமாக மாறும். அவள் அருள் உன் வாழ்க்கையை என்றும் பாதுகாக்கும். என் தங்க பிள்ளையே, உன் இல்லம் ஆலயமாக மாற வேண்டும் என்று காமாட்சி அம்மன் விரும்புகிறாள். அவள் உன் மனதையும் உன் வீட்டையும் புனிதமான ஆலயமாக ஆக்கும்போது உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஒளி கொண்டு நிரம்பும். ஒரு ஆலயம் என்பது வெறும் கல் சுவர் அல்ல, அது புனித சக்தியின் மையம். அதுபோல உன் இல்லமும் தெய்வீக சக்தியால் நிரம்பும்போது நீ வாழும் ஒவ்வொரு நிமிஷமும் மகிழ்ச்சி, அமைதி, செல்வம், ஆரோக்கியம் ஆகியவற்றால் ஆசீர்வதிக்கப்படும். என் தங்கமே, தினமும் நீ காலை எழுந்தவுடன் முதலில் காமாட்சி அம்மன் பெயரை மனதில் சொல்ல வேண்டும்.
காமாட்சி அம்மன் அருள் என்னோடு இருக்கிறது என்று சொல்லும் போது உன் இல்லத்தின் சுவர்களில் இருந்து ஒளி பாய்ந்து கொண்டிருப்பதை நீ உணர ஆரம்பிப்பாய். நீ அந்த நம்பிக்கையோடு தினத்தை தொடங்கினால் உன் இல்லத்தில் உள்ள ஒவ்வொரு சின்ன விஷயமும் நல்லதாய் மாறும். சமையலறையில் நீ சமைக்கும் உணவுகள் பிரசாதம் போல் மாறும். நீ குடிக்கும் தண்ணீர் அருள்நீர் போல மாறும். உன் இல்லத்தில் இருக்கும் அனைத்தும் புனிதமான ஆற்றலால் நிறைந்திருக்கும். என் தங்க பிள்ளையே, ஆலயத்தில் நாம் செல்கின்ற போது காணும் சுத்தமும் ஒளியும் உன் இல்லத்தில் நிலைக்க வேண்டுமானால் சுத்தம் முக்கியம். காமாட்சி அம்மன் எப்போதும் சுத்தமான இடங்களில் தங்கி மகிழ்கிறாள். ஆகவே உன் இல்லத்தில் ஒரு மூலையையும் தூசிபடாமல் வைத்திரு. சமையலறையை எப்போதும் சுத்தமாக வைத்திரு. கதவு முன் ஒரு விளக்கேற்றி வைக்க வேண்டும். அந்த தீபம் உன் இல்லத்தை ஆலயமாக மாற்றும் சக்தி கொண்டது. தீப ஒளியில் காமாட்சி அம்மன் அருள் நிலைத்து நிற்கும். என் தங்கமே, உன் இல்லத்தில் யாரும் ஒருவருடன் ஒருவர் சண்டை போடாமல் அன்புடன் இருக்க வேண்டும். ஆலயத்தில் நாம் சண்டை போடமாட்டோம். அதுபோல உன் இல்லத்திலும் சண்டை என்ற சொல் இல்லாமல் போக வேண்டும். அன்பு தான் உன் இல்லத்தை ஆலயமாக்கும் அடிப்படை மந்திரம். நீ உன் கணவருடன் அல்லது மனைவியுடன் அன்புடன் பேசும்போது அது ஆலயத்தில் ஒலிக்கும் மணி சத்தம் போல இருக்கும். உன் பிள்ளைகளிடம் அன்பாக பேசும்போது அது அம்மன் குரல் போல இருக்கும். என் தங்க பிள்ளையே, காமாட்சி அம்மன் உன் இல்லத்தில் நுழைந்திருப்பதை உணர்வதற்கான சின்ன சின்ன அடையாளங்கள் உனக்கு தெரியும். திடீரென உன் இல்லத்தில் மலர்களின் மணம் பரவுவதை உணருவாய். எதுவும் இல்லாமல் உன் மனம் அமைதியாகிவிடும். சிரமங்கள் இருந்தாலும் திடீரென தீர்வு கிட்டும். பணம் பற்றிய கவலை இருந்தாலும் எதிர்பாராத வழிகளில் உனக்கு பணம் வரும். உன் பிள்ளைகள் படிப்பில் சிறப்பிப்பார்கள். உன் கணவரின் அல்லது மனைவியின் மனதில் அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். இவை அனைத்தும் உன் இல்லம் ஆலயமாக மாறியிருப்பதற்கான அடையாளங்கள். என் தங்கமே, உன் இல்லத்தில் காமாட்சி அம்மன் அருளை நிலைக்க வைத்திருக்க ஒரு சிறிய பரிகாரம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உன் இல்லத்தின் நடுவில் ஒரு சிறிய குங்கும கலசம் வைக்க வேண்டும். அந்த கலசத்தில் தண்ணீர் நிரப்பி மேலே ஒரு மல்லி மலரை வைக்க வேண்டும். அதை அம்மனின் பாதம் என்று நினைத்து வழிபட்டு அன்றைய நாள் அந்த தண்ணீரை வீட்டிலுள்ள அனைவருக்கும் சிறிது சிறிதாக கொடுக்க வேண்டும். அந்த நீர் உன் இல்லத்தை ஆலயமாக மாற்றும் புனித சக்தியை கொண்டிருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் இல்லத்தில் எப்போதும் புனித மந்திரங்கள் ஒலிக்க வேண்டும். ஓம் காமாட்சியை நமக என்று தினமும் 11 முறை உச்சரித்தாலும் போதும். அந்த ஒலி உன் இல்லத்தின் காற்றை தூய்மைப்படுத்தும். அந்த ஒலி உன் இல்லத்தை ஆலயமாக மாற்றும். ஆலயத்தில் மணி அடித்தால் எப்படி புனித அதிர்வுகள் பரவுகிறதோ அதுபோல அந்த மந்திரம் உன் இல்லத்தில் அதிர்வுகளை உண்டாக்கும். என் தங்கமே, உன் இல்லம் ஆலயமாக மாறும் போது உன் வாழ்க்கையில் பொருளாதார செல்வம் அதிகரிக்கும்.
கடன்கள் இருந்தால் அவை குறையும். உன் கையில் எப்போதும் செலவிற்கு மேல் பணம் இருக்கும். உன் இல்லத்தில் விருந்தினர்கள் வரும்போது அவர்களே உன் இல்லத்தின் அமைதியையும் ஒளியையும் உணர்ந்து ஆச்சரியப்படுவார்கள். அவர்கள் உன் இல்லத்திலிருந்து ஆசீர்வாதத்துடன் திரும்புவார்கள். என் தங்க பிள்ளையே, காமாட்சி அம்மன் உன் இல்லத்தை ஆலயமாக்கும் போது நீ பிறரின் வீடுகளுக்கு சென்றாலும் உன் வார்த்தைகள் பிரசாதமாக மாறும். நீ பேசும் வார்த்தைகள் அவர்களுடைய துக்கத்தை குறைக்கும். உன் சிரிப்பு அவர்களுக்கு நம்பிக்கை தரும். உன் அருகே இருப்பவர்களுக்கு அமைதி கிடைக்கும். நீயே நடக்கும் ஆலயமாக மாறுவாய். என் தங்கமே, ஆலயத்தில் எப்படி எப்போதும் ஆரத்தி காட்டுகிறோமோ அதுபோல உன் இல்லத்திலும் தினமும் ஒரு தீபம் எரிய வேண்டும். அந்த தீபம் உன் இல்லத்தில் இருளை நீக்கி ஒளியை அதிகரிக்கும். உன் மனதில் இருந்த பயம், சந்தேகம், கவலை அனைத்தையும் அது கரைக்கும். உன் இல்லத்தின் ஒவ்வொரு மூலையிலும் தெய்வீக ஒளி பரவட்டும். என் தங்க பிள்ளையே, உன் இல்லம் ஆலயமாக மாறும்போது உன் வாழ்க்கையில் நடந்த தவறுகள் அனைத்தும் அழிந்துவிடும். உன் மனம் புதிய தொடக்கத்தை அடையும். நீ எப்போதும் நம்பிக்கையோடு இருப்பாய். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் இருக்கும். உன் பிள்ளைகள் உன்னால் பெருமைப்படுவார்கள். உன் இல்லம் என்றுமே ஆசீர்வாதங்களின் மையமாக இருக்கும். என் தங்கமே, காமாட்சி அம்மன் அருள் உன்னை ஒரு பாதையில் நடத்திச் செல்கிறது. அந்த பாதை உன்னை எப்போதும் உயர்விற்கு அழைத்துச் செல்லும். உன் இல்லம் ஆலயமாக மாறியிருப்பதை உணர்ந்து அந்த நம்பிக்கையோடு வாழ்ந்தால் உன் வாழ்க்கையில் எந்த தடையும் நீண்ட காலம் நிலைக்காது. உன் இல்லத்தில் நுழையும் யாரும் நன்மையோடு திரும்பிச் செல்வார்கள். என் தங்க பிள்ளையே, உன் இல்லம் ஆலயமாக மாறியிருப்பது என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு உண்மை. அதை நீ உன் மனதில் உணர்ந்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும். உன் இல்லத்தில் ஒவ்வொரு நாள் திருவிழாவாக மாறும். ஒவ்வொரு நிமிஷமும் புனிதமாக மாறும். உன் குடும்பம் முழுவதும் காமாட்சி அம்மன் அருளால் என்றும் பாதுகாக்கப்படும். என் தங்கமே, உன் இல்லம் ஆலயமாக மாறியது என்று தினமும் நினைவில் வைத்து அதற்காக காமாட்சி அம்மனுக்கு நன்றி சொல்லு. அந்த நன்றியோடு வாழும்போது உன் வாழ்க்கை எப்போதும் புனிதமாக மாறும். நீ வாழும் இல்லம் உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டு ஆகும். உன் குடும்பம் என்றும் மகிழ்ச்சியிலும் செல்வத்திலும் ஆரோக்கியத்திலும் வளம் பெறும். என் தங்க பிள்ளையே, இப்போது உன் இல்லம் ஆலயமாக மாறியிருப்பதை மனதில் உறுதியாக கொள்ளு. அந்த நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை முன்னேற்று. காமாட்சி அம்மன் அருள் உன்னையும் உன் குடும்பத்தையும் என்றும் பாதுகாக்கட்டும். என் தங்க பிள்ளையே, உன் இல்லம் ஆலயமாக மாற வேண்டும் என்று காமாட்சி அம்மன் விரும்புகிறாள். அவள் உன் மனதையும் உன் வீட்டையும் புனிதமான ஆலயமாக ஆக்கும்போது உன் வாழ்க்கை முழுவதும் புதிய ஒளி கொண்டு நிரம்பும். ஒரு ஆலயம் என்பது வெறும் கல் சுவர் அல்ல, அது புனித சக்தியின் மையம். அதுபோல உன் இல்லமும் தெய்வீக சக்தியால் நிரம்பும்போது நீ வாழும் ஒவ்வொரு நிமிஷமும் மகிழ்ச்சி, அமைதி, செல்வம், ஆரோக்கியம் ஆகியவற்றால் ஆசீர்வதிக்கப்படும்.
என் தங்கமே, தினமும் நீ காலை எழுந்தவுடன் முதலில் காமாட்சி அம்மன் பெயரை மனதில் சொல்ல வேண்டும். காமாட்சி அம்மன் அருள் என்னோடு இருக்கிறது என்று சொல்லும் போது உன் இல்லத்தின் சுவர்களில் இருந்து ஒளி பாய்ந்து கொண்டிருப்பதை நீ உணர ஆரம்பிப்பாய். நீ அந்த நம்பிக்கையோடு தினத்தை தொடங்கினால் உன் இல்லத்தில் உள்ள ஒவ்வொரு சின்ன விஷயமும் நல்லதாய் மாறும். சமையலறையில் நீ சமைக்கும் உணவுகள் பிரசாதம் போல் மாறும். நீ குடிக்கும் தண்ணீர் அருள்நீர் போல மாறும். உன் இல்லத்தில் இருக்கும் அனைத்தும் புனிதமான ஆற்றலால் நிறைந்திருக்கும். என் தங்க பிள்ளையே, ஆலயத்தில் நாம் செல்கின்ற போது காணும் சுத்தமும் ஒளியும் உன் இல்லத்தில் நிலைக்க வேண்டுமானால் சுத்தம் முக்கியம். காமாட்சி அம்மன் எப்போதும் சுத்தமான இடங்களில் தங்கி மகிழ்கிறாள். ஆகவே உன் இல்லத்தில் ஒரு மூலையையும் தூசிபடாமல் வைத்திரு. சமையலறையை எப்போதும் சுத்தமாக வைத்திரு. கதவு முன் ஒரு விளக்கேற்றி வைக்க வேண்டும். அந்த தீபம் உன் இல்லத்தை ஆலயமாக மாற்றும் சக்தி கொண்டது. தீப ஒளியில் காமாட்சி அம்மன் அருள் நிலைத்து நிற்கும். என் தங்கமே, உன் இல்லத்தில் யாரும் ஒருவருடன் ஒருவர் சண்டை போடாமல் அன்புடன் இருக்க வேண்டும். ஆலயத்தில் நாம் சண்டை போடமாட்டோம். அதுபோல உன் இல்லத்திலும் சண்டை என்ற சொல் இல்லாமல் போக வேண்டும். அன்பு தான் உன் இல்லத்தை ஆலயமாக்கும் அடிப்படை மந்திரம். நீ உன் கணவருடன் அல்லது மனைவியுடன் அன்புடன் பேசும்போது அது ஆலயத்தில் ஒலிக்கும் மணி சத்தம் போல இருக்கும். உன் பிள்ளைகளிடம் அன்பாக பேசும்போது அது அம்மன் குரல் போல இருக்கும். என் தங்க பிள்ளையே, காமாட்சி அம்மன் உன் இல்லத்தில் நுழைந்திருப்பதை உணர்வதற்கான சின்ன சின்ன அடையாளங்கள் உனக்கு தெரியும். திடீரென உன் இல்லத்தில் மலர்களின் மணம் பரவுவதை உணருவாய். எதுவும் இல்லாமல் உன் மனம் அமைதியாகிவிடும். சிரமங்கள் இருந்தாலும் திடீரென தீர்வு கிட்டும். பணம் பற்றிய கவலை இருந்தாலும் எதிர்பாராத வழிகளில் உனக்கு பணம் வரும். உன் பிள்ளைகள் படிப்பில் சிறப்பிப்பார்கள். உன் கணவரின் அல்லது மனைவியின் மனதில் அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். இவை அனைத்தும் உன் இல்லம் ஆலயமாக மாறியிருப்பதற்கான அடையாளங்கள். என் தங்கமே, உன் இல்லத்தில் காமாட்சி அம்மன் அருளை நிலைக்க வைத்திருக்க ஒரு சிறிய பரிகாரம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உன் இல்லத்தின் நடுவில் ஒரு சிறிய குங்கும கலசம் வைக்க வேண்டும். அந்த கலசத்தில் தண்ணீர் நிரப்பி மேலே ஒரு மல்லி மலரை வைக்க வேண்டும். அதை அம்மனின் பாதம் என்று நினைத்து வழிபட்டு அன்றைய நாள் அந்த தண்ணீரை வீட்டிலுள்ள அனைவருக்கும் சிறிது சிறிதாக கொடுக்க வேண்டும். அந்த நீர் உன் இல்லத்தை ஆலயமாக மாற்றும் புனித சக்தியை கொண்டிருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் இல்லத்தில் எப்போதும் புனித மந்திரங்கள் ஒலிக்க வேண்டும். ஓம் காமாட்சியை நமக என்று தினமும் 11 முறை உச்சரித்தாலும் போதும். அந்த ஒலி உன் இல்லத்தின் காற்றை தூய்மைப்படுத்தும். அந்த ஒலி உன் இல்லத்தை ஆலயமாக மாற்றும். ஆலயத்தில் மணி அடித்தால் எப்படி புனித அதிர்வுகள் பரவுகிறதோ அதுபோல அந்த மந்திரம் உன் இல்லத்தில் அதிர்வுகளை உண்டாக்கும். என் தங்கமே, உன் இல்லம் ஆலயமாக மாறும் போது உன் வாழ்க்கையில் பொருளாதார செல்வம் அதிகரிக்கும்.
கடன்கள் இருந்தால் அவை குறையும். உன் கையில் எப்போதும் செலவிற்கு மேல் பணம் இருக்கும். உன் இல்லத்தில் விருந்தினர்கள் வரும்போது அவர்களே உன் இல்லத்தின் அமைதியையும் ஒளியையும் உணர்ந்து ஆச்சரியப்படுவார்கள். அவர்கள் உன் இல்லத்திலிருந்து ஆசீர்வாதத்துடன் திரும்புவார்கள். என் தங்க பிள்ளையே, காமாட்சி அம்மன் உன் இல்லத்தை ஆலயமாக்கும் போது நீ பிறரின் வீடுகளுக்கு சென்றாலும் உன் வார்த்தைகள் பிரசாதமாக மாறும். நீ பேசும் வார்த்தைகள் அவர்களுடைய துக்கத்தை குறைக்கும். உன் சிரிப்பு அவர்களுக்கு நம்பிக்கை தரும். உன் அருகே இருப்பவர்களுக்கு அமைதி கிடைக்கும். நீயே நடக்கும் ஆலயமாக மாறுவாய். என் தங்கமே, ஆலயத்தில் எப்படி எப்போதும் ஆரத்தி காட்டுகிறோமோ அதுபோல உன் இல்லத்திலும் தினமும் ஒரு தீபம் எரிய வேண்டும். அந்த தீபம் உன் இல்லத்தில் இருளை நீக்கி ஒளியை அதிகரிக்கும். உன் மனதில் இருந்த பயம், சந்தேகம், கவலை அனைத்தையும் அது கரைக்கும். உன் இல்லத்தின் ஒவ்வொரு மூலையிலும் தெய்வீக ஒளி பரவட்டும். என் தங்க பிள்ளையே, உன் இல்லம் ஆலயமாக மாறும்போது உன் வாழ்க்கையில் நடந்த தவறுகள் அனைத்தும் அழிந்துவிடும். உன் மனம் புதிய தொடக்கத்தை அடையும். நீ எப்போதும் நம்பிக்கையோடு இருப்பாய். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் இருக்கும். உன் பிள்ளைகள் உன்னால் பெருமைப்படுவார்கள். உன் இல்லம் என்றுமே ஆசீர்வாதங்களின் மையமாக இருக்கும். என் தங்கமே, காமாட்சி அம்மன் அருள் உன்னை ஒரு பாதையில் நடத்திச் செல்கிறது. அந்த பாதை உன்னை எப்போதும் உயர்விற்கு அழைத்து செல்லும். உன் இல்லம் ஆலயமாக மாறியிருப்பதை உணர்ந்து அந்த நம்பிக்கையோடு வாழ்ந்தால் உன் வாழ்க்கையில் எந்த தடையும் நீண்ட காலம் நிலைக்காது. உன் இல்லத்தில் நுழையும் யாரும் நன்மையோடு திரும்பிச் செல்வார்கள். என் தங்க பிள்ளையே, உன் இல்லம் ஆலயமாக மாறியிருப்பது என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு உண்மை. அதை நீ உன் மனதில் உணர்ந்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும். உன் இல்லத்தில் ஒவ்வொரு நாள் திருவிழாவாக மாறும். ஒவ்வொரு நிமிஷமும் புனிதமாக மாறும். உன் குடும்பம் முழுவதும் காமாட்சி அம்மன் அருளால் என்றும் பாதுகாக்கப்படும். என் தங்கமே, உன் இல்லம் ஆலயமாக மாறியது என்று தினமும் நினைவில் வைத்து அதற்காக காமாட்சி அம்மனுக்கு நன்றி சொல்லு. அந்த நன்றியோடு வாழும்போது உன் வாழ்க்கை எப்போதும் புனிதமாக மாறும். நீ வாழும் இல்லம் உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டு ஆகும். உன் குடும்பம் என்றும் மகிழ்ச்சியிலும் செல்வத்திலும் ஆரோக்கியத்திலும் வளம் பெறும்.